நடுராத்திரியில நீங்க எல்லாரும் என் அறைக்கு வெளியில என்ன பண்றீங்க?
மகாராஜா, நீங்க இவ்வளவு நேரம் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
மணிமணி, ஹோலி முடிஞ்சுதான் ரொம்ப நாள் ஆச்சு. எதுக்கு நம்ம மகாராஜா வண்ணப்பொடி அடிச்சு விளையாடிட்டு இருக்காரு?
மகாராஜாக்கு ஹோலினா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதான் தனியா கொண்டாடிட்டு வராரு.
எல்லாரும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
மகாராஜா, நாங்க எல்லாரும் உங்களை நினைச்சு பயந்துட்டோம். 3 நாளா உங்க அறையை விட்டு நீங்க வெளியே வரவே இல்ல.
3 நாள் ஆயிடுச்சா? 3 நாளா?
ஆமா மகாராஜா.
எனக்கு நேரம் போனதே சுத்தமா தெரியல. பெரியவங்க சரியா தான் சொல்லிருக்காங்க, ஒரு கலைஞன் அவன் கலை படைப்புல மூழ்கி இருக்கும் போது அவனுக்கு நேரம் காலம் போறதே தெரியாது. அது இரவா இல்ல பகலான்னு கூட தெரியாது.
யார் அந்த கலைஞன்? என்ன கலைஞன் மகாராஜா?
என்ன அந்த கலை? அப்படி உள்ள என்ன கலையதான் படிச்சிட்டு இருக்காங்க?
நான் என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்றது உண்மை மகாராஜா. நான் சௌதாமினியோட நடனத்தை பார்த்து அப்படியே மூழ்கி இருக்கும்போது நான் சொல்ல வந்தது என்னன்னா, நான் மட்டும் நடனக்கலையில அப்படியே மூழ்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பிரமிச்சு போய் என்ன பார்ப்பாங்க.
உண்மை உண்மை ராஜகுரு.
புரியுது மகாராஜா. ஆனா நீங்க எந்த மாதிரி கலையில இறங்கி உங்க குடும்பம், இந்த ராஜ்யம் எல்லாத்தையும் மறந்து போனீங்க?
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணுமா? அற்புதம். வாங்க எல்லாரும் என் கூட உள்ள வாங்க. இதுதான் அந்த கலை படைப்பு. இந்த படைப்பை உருவாக்குறதுக்காக தான் நான் 3 நாளா இங்கே இருந்தேன்.
பிரமாதம் பிரமாதம் மகாராஜா. அருமையான கலைப்படைப்பு. அதுவும் அந்த துணி அதுக்கு மேல போத்தப்பட்ட விதம் இருக்கே, அவ்வளோ அழகு. பிரமாதம்.
ராஜகுரு, கலைப்படைப்பு அந்த துணிக்கு பின்னாடி இருக்கு. ஒரு நிமிஷம். ஆச்சரியப்பட தயாரா இருங்க. உங்களோட விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் செய்த இந்த அற்புதமான கலைப்படைப்பை பார்க்க தயாரா இருங்க. இதை நீங்க நிச்சயம் பார்த்தே ஆகணும்.
இந்த விஜயநகரம் முழுக்க அவங்க அரசர் செய்த இந்த ஓவியத்தை பார்த்தாங்கன்னா இது ஒரு சிறந்த கலைப்படைப்புன்னு பெருமைப்படுவாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க எல்லாருக்கும் இந்த ஓவியம் எப்படி இருக்கு?
என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது புரியுதா? அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க? பின்னாடி போங்க.
என்னாச்சு ராஜகுரு, வாயடிச்சு போயிட்டீங்களா?
ஆமா மகாராஜா.
நீங்க சொல்லுங்க ராஜகுரு, இந்த ஓவியத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
மகாராஜா, எனக்கு இதை
மகாராஜா, அது விஷயம் என்னன்னா, குருஜி உங்களோட ஓவியத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே வியந்து போய் அவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாம நிக்கிறாரு. என்ன குருஜி?
ராஜகுரு, இதை பத்தி நீங்க இப்ப பேசியே ஆகணும். நீங்க சொல்லுங்க, இந்த ஓவியத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
சொல்லுங்க சொல்லுங்க குருவே, சொல்லுங்க. தனி, இது என்னங்கிறத சாதாரண மனுஷன் பார்த்தாலே புரியாது. நம்மளோட குருவுக்கு மட்டும் இது எப்படி புரிய போகுது?
ஆமா மணி, இது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க முயற்சி கூட பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா, போ போ.
ஆமா குருஜி, நீங்க இன்னைக்கு சொல்லிதான் ஆகணும். இந்த ஓவியத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது?
ஆமா மகாராஜா, எனக்கு எல்லாமே தெரியுது. எனக்கு இதை பார்க்கும்போது பிரபஞ்சமே தெரியுது.
பிரபஞ்சமா?
ஆ, பிரபஞ்சம். எப்படி மாதா யசோதா அவங்க குழந்தை வாயை திறக்கும் போது இந்த பிரபஞ்சத்தையே பார்த்தாங்களோ, அதே மாதிரி நம்ம மகாராஜா முழு பிரபஞ்சத்தையே நமக்கு காட்டியிருக்காரு. நன்றி மகாராஜா, உங்க திறமைக்கு அளவே இல்லை. மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவரா.
ராஜகுருவே, இது பிரபஞ்சம் கிடையாது. இந்த சின்ன விஷயத்தை கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல. எவ்வளவு விஷயங்கள் படிச்ச அறிஞர் நீங்க, இந்த அரசவையோட ஆலோசகர், உங்களுக்கே தெரியலங்கிறது வருத்தமா இருக்கு. இந்த சின்ன ஓவியத்தை கூடவா உங்களால புரிஞ்சுக்க முடியல? இங்க வேற யாராவது புத்திசாலி இருக்கீங்களா? மகாமந்திரியாரே,
மகாராஜா,
இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த ஓவியத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது?
அது மகாராஜா, அது வந்து கலையை பற்றியெல்லாம் எனக்கு அவ்வளவா தெரியாது மகாராஜா. அது ஏன்னா நான் முழு நேரமும் நம்ம ராஜ்யத்து பணிகளை செய்யறதுக்காகவே நான் என் நேரத்தை அர்ப்பணிச்சிருக்கேன். ஆனா மகாராஜா, இந்த கலைகள் மேல ஆர்வம் கொண்டவர் நீங்க தானே?
உண்மைதான் மகாராஜா.
மகாராணி சின்னாதேவி.
நான் இதை என்னன்னு சொல்றேன் மகாராஜா, இவங்க யாருக்கும் இத பத்தி எதுவுமே தெரியாது.
மகாராஜா, அது வந்து
நான் என்னன்னு உங்ககிட்ட சொல்றேன். இத பார்க்கும்போது எனக்கு நான் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வைர மாலை அணிஞ்சிருந்தேன்ல, அந்த மாதிரியே இருக்கு. அத பாருங்க, எவ்வளவு அழகான மாலை, அதுக்கு மேல அழகான வைரம், அதுக்கும் மேல வைடூரியம்.
வைரமா?
சரிதானே மகாராஜா? இது என்னோட மாலை தானே?
என்னால முடியல.
மகாராணி திருமலாம்பா, இது உங்களோட வைரமாலை கிடையாது.
ராமா ஜாக்கிரதை, அடுத்து உன்கிட்ட கேட்க வாய்ப்பு இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா.
என்னோட சிறப்பு ஆலோசகரே, நீங்க தான் பயங்கர புத்திசாலியாச்சே. நீங்க சொல்லுங்க, இந்த ஓவியத்துல உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு.
சொல்லுங்க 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 பண்டித ராமகிருஷ்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
நானா? மகாராஜா, நான் இதுல என்ன பாக்குறேனோ அதை உங்களால பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்க பாக்குறத மந்திரியால பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்ம மந்திரியார் பாக்குறத குருஜியால பார்க்க முடியாது.
உங்களுக்கு மூளை குழம்பிடுச்சா என்ன? என்ன உளறீங்க? மகாராஜாவோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா.
அது நான் அதை பத்தி தான் விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் குருஜி. மகாராஜா, நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில் ஒவ்வொருத்தரோட பார்வையிலையும் வேறுபடும்.
புரியவில்லையே.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பாதி நிரம்பின ஒரு பாத்திரத்தை பார்த்தா சிலர் பாதி நிரம்பி இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலர் பாதி காலியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இது ஒவ்வொருத்தர் பார்வைக்கு வேறுபடும்னு சொன்னேன். ஏன்னா ராஜகுரு உங்களோட ஓவியத்தை பார்த்து பிரபஞ்சம்னு சொன்னாரு. ஆனா சின்ன மகாராணி உங்களோட ஓவியத்தை அவங்க நவரத்ன மாலையா பார்த்தாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் உங்க ஓவியத்தை ஒவ்வொரு விதத்துல புரிஞ்சுப்பாங்க மகாராஜா. அந்த அளவுக்கு அற்புதமான ஓவியம் இது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, வார்த்தைகள்ல விளையாடாதீங்க. உங்களுக்கு இதுல என்ன தெரியுதுன்னு சொல்லுங்க.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
வணக்கம் ஆச்சாரியாரே. அட, என்ன இது?
வாங்க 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 கோத்வால் அவர்களே, வந்து இந்த அற்புதமான ஓவியத்தை பாருங்க. இந்த ஓவியத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க.
அட பண்டித ராமகிருஷ்ணா, இத பார்த்தா ஓவியம் சொல்றீங்க நீங்க?
கோத்வால் அவர்களே, கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த ஓவிய
இத ஓவியம்னு சொல்லாதீங்க. இது ஓவியம் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. அட பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுவரைக்கும் நான் என் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு கேவலமான ஓவியத்தை நான் பார்த்ததே இல்லை.
கோத்வால் அவர்களே, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
நான் எதுக்கு அமைதியா இருக்கணும்? நான் கண்டிப்பா பேசுவேன். ஐயோ ஐயோ, என்ன கர்மம் இதுல. கைக்கு கிடைச்ச நிறத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் தெளிச்சிட்டா ஓவியம் ஆயிடுமா அது? யார் இதை வரைஞ்சது? இவ்வளவு ஒரு அற்புதமான ஓவியத்தை வரைஞ்சது யாரு? அட, இதை விட ஒரு அற்புதமான ஓவியத்தெல்லாம் நேத்து பிறந்த ஒரு சின்ன குழந்தை கூட வரையும்.
கோத்வால்!
கோத்வால் அவர்களே, இந்த ஓவியத்தை நம்ம மகாராஜா தான் வரைஞ்சாரு.
கோத்வால முதல்ல கைது பண்ணுங்க. அவரை ஆயுள் முழுக்க சிறையில வைங்க. இப்ப இழுத்துட்டு போங்க.
மகாராஜா, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா.
இங்க யாராவது இந்த கோத்வால் சொன்னதுக்கு உடன்படுறீங்களா?
மகாராஜா, இந்த ஓவியத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா,
அந்த கோத்வால் அப்படி பெருசா எந்த தப்பும் பண்ணலையே. ஓவியத்தை பார்த்து ஒன்றும் தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்ல முடியும்.
எடுங்க.
என்ன எடுக்கணும்?
இந்த தண்ணியை எடுத்து முதல்ல குடிங்க. வாயில இருக்கிறத முழுங்குங்க. என்ன பேசுறீங்கன்னு ஒண்ணுமே புரியல.
அதே தான் நானும் சொல்றேன் சாரதா, இதுக்கு அவசியமே இல்ல. மகாராஜா வரைஞ்ச ஓவியத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணுமா என்ன?
ஆ, அதான் சரி. இந்த மகாராஜாவோட சர்வாதிகாரமா இருக்கு. என்னது இது? பூகம்பம் வந்திருக்கான்.
லாமா வந்து தூக்கு.
என்ன தூக்கணும்?
அட லாமா, என்ன வந்து உன் கையில தூக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
வணக்கம், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் திருமதி கோத்வால், கோத்வாலின் மனைவி குமுதவல்லி.
ஏய், வேட்டியை விடுடா. ஐயோ, என்ன பண்றீங்க? உங்க பையனை வேட்டியை விட சொல்லுங்க.
ஐயோ விடுங்க விடுங்க, என்னோட தடியை விடுங்க.
இது உன்னோட தடியா? இது அந்த அம்மாவோட தடி தானே?
வார்த்தைகள் என்னது, எண்ணங்கள் எல்லாம் அம்மாது தானே.
என்னோட வேட்டியை விடு. ஏய் குண்டப்பா, சாரதா, இது
நாங்களும் உட்காரணும், நாங்களும் உட்காரணும், நாங்களும் உட்காரணும், நாங்களும் உட்காரணும், நாங்களும் உட்காரணும்.
சரி வாங்க, நீங்க எல்லாரும் உட்காருங்க. நான் போய் ஏதாவது சாப்பிட போறேன்.
ஐயோ அண்ணே, எனக்கும் பசிக்குது, நான் வரலாமா?
சரி வா.
சமத்து.
பால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா எனக்கு இன்னும் பசி எடுத்துக்கிட்டே இருக்கே. இந்த வீட்ல வேற எதுவும் இல்லையா?
மொத்த பாலையும் குடிச்சிட்டியா? அவ்வளோ பால் வச்சிருந்தனே.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
இந்த குழந்தைங்க எல்லாம் என்னோடதுதான். இன்னையில இருந்து நாங்க இங்கதான் தங்குவோம்.
இவ்வளவு குழந்தைங்களா?
எல்லாரும் உங்க குழந்தைங்களா?
ஏன், இதுல என்ன சந்தேகம்?
இல்ல இல்ல, ஆச்சரியமா இருக்கு. என்ன?
எல்லாரும் அங்க போய் உட்காருங்க.
இங்க பாருங்க, நீங்க இங்க என்ன பண்றீங்க? எதுக்காக இங்கதான் இருக்க போறேன்னு சொல்றீங்க?
நீதான் காரணம். உன்னால தானே இவங்களோட அப்பாவெல்லாம் சிறப்புடிச்சு வச்சிருக்காங்க. இனி இவங்க எல்லாரையும் பார்த்து வளர்க்கறது உன்னோட கடமை.
எனக்கு பசிக்குது, எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு பசிக்குது,
போய் சமையல் அறையில தேடுங்க, கண்டிப்பா அங்க சாப்பாடு இருக்கும்.
இல்ல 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 இல்ல, யாரும் சமையல் அறைக்கு போக கூடாது. உங்களுக்கு சாப்பிட என்னெல்லாம் வேணுமோ சாரதா சாரதா அதை எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பான்.
பசங்களா கவலைப்படாதீங்க, அத்தை உங்களுக்கு சூடா சாப்பாடு செஞ்சு தர போறாங்க.
அத்தை எங்களுக்கு ருசியா சாப்பாடு செஞ்சு
அத்தையா?
அப்புறம் எனக்கும் சாப்பாடு சேர்த்து சமைங்க.
ஏய் சாரதா, சீக்கிரம் ஏதாவது சமைச்சு கொண்டு வா, இல்லனா அவங்க இங்க பிரச்சனை பண்ணிட போறாங்க. போ போ.
என்ன ராமா, வீட்லயே சத்திரத்தை ஆரம்பிச்சிட்ட போல. பக்கத்து கிராமத்துல இருக்கிற பசங்களையும் இங்க தங்கிக்க சொல்ல.
வாய மூடு.
நான் வாய மூடிக்கிறேன். இப்ப அந்த பசங்களை நீ என்ன பண்ண போற?
ஏதாவது பண்ணிதான் ஆகணும். இது எல்லையை மீறி போயிட்டு இருக்கு.
ஐயோ அம்மா, வாய மூடுங்க. அம்மா.
அவையோர்களே, மகாராஜ கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வந்து கொண்டிருக்கிறார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
நேத்து இங்க இருக்கிற வித்வான்களும் விஜயநகர ராஜ்யத்தோட அதிபுத்திசாலிகளும் என்னோட ஓவியத்தை சுத்தமா புரிஞ்சுக்கல. என்ன அது ரொம்ப காயப்படுத்திருச்சு. என் மனசுல வருத்தத்தோடையும் கையில என்னோட ஓவியத்தோடையும் நான் தோட்டத்துல ஓய்வு எடுத்துட்டு இருந்தேன். அங்க நான் யோசிச்சேன், இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மக்களுக்கு கலைப்படைப்பை பத்தின அறிவு எதனால குறைவா இருக்குதுன்னு. அது ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்பதான் நான் ஒருத்தரை சந்திச்சேன், ஒரு அற்புதமான கலைஞரை. அவங்க என்னோட ஓவியத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவளுக்கு என்னோட ஓவியம் நல்லா புரிஞ்சுது. நீங்க எல்லாருமே இப்ப வெக்கப்படணும் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீங்க யாரும் மகான் கிடையாது, அவதான் மகான். சாட்சாத் அந்த இறைவனோட உருவமா வந்திருக்கா அவ.
மன்னிக்கணும் மகாராஜா, அந்த மகா கலைஞன் யாருங்கிறத நாங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா?
அறிமுகப்படுத்துறேன் குருவே, இங்கேயே இப்பவே அந்த கலைஞானம் பெற்றவளை அறிமுகப்படுத்துறேன். அவளை சந்தியுங்க, அவளை பார்த்தாவது கத்துக்கோங்க ஒரு கலையை எப்படி புரிஞ்சுக்கணும்னு, கலைஞன்னா யாருன்னு.
சரி.
சாதாரண மனுஷனாலெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, கடவுளால தான் அதை புரிஞ்சுக்க முடியும்.
தவற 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 தவள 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 தவற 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 தவற.
அட, இந்த பொண்ணு தானே அன்னைக்கு பொம்மை வித்துக்கிட்டு இருந்தா?
இந்தாங்க, இது உங்களுக்காக தான். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாரு.
வாங்க வாங்க வாங்க, என் பக்கத்துல வந்து உட்காருங்க. அருமை. இப்ப நீங்க வந்து என் பக்கத்திலேயே உட்கார்ந்துக்கோங்க. வாங்க. இதுதான் அந்த சிறிய கலைஞர், விஜயநகர ராஜ்யத்தோட சிறிய கலைஞர். இவங்க என் தோட்டத்தை பராமரிக்கிறவரோட பொண்ணு. இவதான் என்னோட ஓவியத்தை புரிஞ்சுக்கிட்டா. இவளுக்கு கலைத்திறன் அதிகம். புரிஞ்சுதா குருவே?
அது எனக்கு எப்படி புரியும் மகாராஜா? இவங்க இப்ப பண்ண டபடக் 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 டபடக்ல இருந்து என்ன புரிஞ்சிக்க முடியும் மகாராஜா?
இந்த பெரியவங்களுக்கெல்லாம் எதுவும் புரியாதா என்ன? அத பாருங்க, உங்க குதிரையோட வால் அது.
என்னோட குதிரையோட வால் அது. என்னோட குதிரை வால். எவ்வளவு திறமை பாருங்க கலையில.
மகாராஜா, அது வந்து இதுல எங்க இருந்து பார்த்தா குதிரையோட வால் மாதிரி தெரியுது. ஏன்னா இதுல வண்ணங்கள் தெளிக்கப்பட்டு பார்க்கறதுக்கு புல்லு மாதிரி இருக்கு. எல்லா திசையிலையும் இங்க இருந்து அங்கன்னு பரவி இருக்கு. அங்க இருந்து இங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த சிறுமிதான் அத குதிரை வால்னு சொல்றால, அவளோட கலைத்திறனை பாருங்க.
ஐயோ பண்டிதரே, இந்த குதிரை வேகமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதோட வாலும் சேர்ந்து பறக்கும்ல, அதனாலதான் அந்த வால்ல இருக்க முடியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் பரவி இருக்கு. இப்ப கூட உங்களுக்கு எல்லாம் புரியலையா?
இல்ல, புரிஞ்சுது, புரிஞ்சிருச்சு.
அப்ப போங்க, உங்க நாற்காலியில போய் உட்காருங்க.
உன்னோட பேர் என்னம்மா?
என்னோட பேரு ஜில்காரி.
அப்புறம் செல்லம்மா ஜெல்லின்னு கூப்பிடுவாங்க.
சரிதான் கிருஷ்ணதேவராயரே.
இத பாரும்மா, மகாராஜாவோட பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடக்கூடாது. உனக்கு தெரியுமா, மகாராஜா உன்னை விட வயசுலையும் பதவியிலையும் எவ்வளவு பெரிய ஆளு.
ஏன் பேர் சொல்லக்கூடாது? நான் ஒரு கலைஞன் மாதிரி அவரும் ஒரு கலைஞன். கலைஞன்ல பெரியவரா இருந்தா என்ன, சின்னவரா இருந்தா என்ன?
அற்புதம், அற்புதமான பதில சொன்னீங்க குருவோட கேள்விக்கு. நான் ஒத்துக்கிறேன். நீ இனிமே என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சின்ன கலைஞரோட திறமையை பார்த்து. அதனால நான் ஒரு பரிசளிக்கலான்னு இருக்கேன். சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
நான் எப்படி உங்க கலையை புரிஞ்சுக்கிட்டேன், அதே மாதிரி நீங்களும் என் கலையை புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிட்டு சொல்லணுமா?
புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்னா புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்னு அர்த்தம்.
அது சரி, உடனே பதில் சொல்லிடலாம். அப்ப நீங்க வரும்போதே அந்த சிறப்பான கலைப்படைப்பை உன் கையிலேயே வச்சிருந்திருக்க.
ஒன்னும் இல்ல, 3 எடுத்துட்டு வந்திருக்கேன்.
மூணா?
3 எடுத்துட்டு வந்திருக்காளா? இதுல என்ன கலை இருக்கு? இது பார்க்கறதுக்கு அழகான சின்ன பொம்மையா இருக்கு. இதுல என்ன விசேஷமான கலை இருக்கு? மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
நான் அதுக்கு தான் எதுவுமே சொல்லல. நான் சொல்ற ஒரு வார்த்தையில ஆழமான அர்த்தமும் உணர்வும் இல்லாம சொல்ல மாட்டேன். இந்த 3 சிலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கா? இல்ல இல்ல, எனக்கு இதுல எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல.
வித்தியாசம் இருக்கு. ஒரு கலைஞனோட கஷ்டம் உங்களுக்கெல்லாம் புரியாது குருவே. இந்த 3 சிலைகள்லயும் வித்தியாசம் இருக்குன்னு அவங்க சொன்னாங்கன்னா வித்தியாசம் இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான் மகாராஜா, வித்தியாசம் இருக்கு.
அப்ப சொல்லுங்க, இந்த 3த்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க கிருஷ்ணதேவராயரே.
நான் சொல்லணுமா? எனக்கு இந்த 3க்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியும். ஆனா எனக்கு இவங்க இப்போ இதுல இருக்கிற 3 சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். அப்புறம் அவங்க பண்ண தப்ப சரி செய்ய இது ஒரு வாய்ப்பா இருக்கும். நான் உங்க எல்லாருக்கும் சவால் விடுறேன். உங்கள யாராவது இந்த 3 சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா பிரச்சனை இல்லை. ஆனா யாருமே கண்டுபிடிக்கலன்னா கண்டிப்பா தண்டிக்கப்படுவீங்க.
அப்ப முடிவாயிடுச்சு. இந்த அரசவையில இருக்கிற யாராவது ஒருத்தவர் இந்த 3 சிலைகளுக்குள்ள இருக்கிற ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா நான் என் தோல்வியை ஒத்துக்கிறேன். அப்படி யாருமே கண்டுபிடிக்கலனா
அப்போ என்ன ஆகும்?
அப்போ நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் கிருஷ்ணதேவராயர்கிட்ட என்ன கேட்கிறேனோ அவர் எனக்கு அதை கண்டிப்பா தந்தே ஆகணும். எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. தந்தாகணும்னா எனக்கு தந்தே ஆகணும்.
அப்படியே ஆகட்டும், எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன்.
ஏன் விரலை பிடிச்சி சத்தியம் பண்ணுங்க பாப்போம்.
என்ன?
நீங்க என் விரலை பிடிச்சி சத்தியம் பண்ணி சொல்லலைன்னா நான் எப்படி நீங்க நான் கேட்டதை கொடுப்பீங்கன்னு நம்புறது?
அதுவும் சரிதான். சரி, இந்தா சத்தியம். உன் விரலை பிடிச்சு சத்தியம் பண்ற.